200 அடி, 250 அடி அப்படியே வானத்துக்கு நம்ம போய்கிட்டே இருக்கோம் சிலைகளை எழுப்பி. அந்த சிலைகள்லாம் எழுப்ப வேண்டாம் அப்படின்றத நம்ம சொல்லவே இல்லை. அந்த சிலைகளை தாராளமா எழுப்பலாம். ஏன்னா அதுவும் ஒரு விதமான பக்தி தான். ஆனா அது மட்டும் பக்தி கிடையாதுங்க. நம்மளுடைய பாரம்பரியம் சொல்லப்போனா 1000 ஆண்டுகள், 2000 ஆண்டுகள் பழமையான சிவாலயங்கள்லாம் இந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கும் பட்சத்துல நாம அந்த விஷயங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இந்த பழமையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நம்ம திரும்பணுங்க. அப்படி திரும்பும் பட்சத்துல மட்டும்தான் மன்னர்கள் நமக்காக விட்டு சென்ற இந்த பழமையான ஆலயங்களை வந்து நம்ம மீட்டெடுக்க முடியுங்க. கிட்டத்தட்ட ஒரு 8ல இருந்து 10 திருமேனிகள் ஒரே கருவறைக்குள்ள வச்சு வணங்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இந்த ஊர்ல, இந்த கோவில்ல இருக்குதுங்க. சொல்ல போனா ஒரு மிகப்பெரிய கோவில். ஆனா இன்னைக்கு வந்து அழிந்த ஒரு சிவாலயமா காட்சி கொடுக்குது. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தாலுகா நெல்மடூர் அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய முத்தீஸ்வரர் ஆலயம் தாங்க இந்த கோவில். ரொம்பவும் சிறப்பான ஒரு கோவில். கிட்டத்தட்ட ஒரு 1947ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற திருமணிகள் எல்லாம் மீட்டு மக்கள் வந்து ஒரே கருவறைக்குள்ள அடைச்சி வச்சுக்கக்கூடிய சூழல் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கும் வேற வழி இல்லை. அந்த ஒரு கருவறைக்குள்ள வச்சு மக்கள் வந்து பாதுகாத்துட்டு வர்றாங்க. அடியார்கள் தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு வாங்க. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா பார்த்திபனூர், நம்ம பார்த்திபனூர்ல இருந்து ராமநாதபுரம் செல்லும் சாலைக்கு பக்கத்துல இந்த கோவில் இருக்குதுங்க. அதனால அடியார் பெருமக்கள் தயவு செஞ்சு வரணும். ஒரு பிரதோஷத்துக்கு 2ல இருந்து 5 பேர் வரக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த இடத்துல இருக்குது. அதனால அடியார்களோட பாதம் பட்டுச்சுன்னா அந்த இடம் நிச்சயம் மாறும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்குள்ள இருக்குது. அதனால அடியார்களை பாதம் தொட்டு கேட்டுக்கிறோம், இந்த கோவிலுக்கு நேரா வாங்க, தயவு செஞ்சு வாங்க. சிவாய நம.